எல்லாருக்கும் வணக்கம். பல்வேறு மனம் சார்ந்த பிரச்சனைகளை ஹிப்னாட்டிச மருத்துவத்தின் மூலமாக மிக எளிமையாக தீர்க்க முடியும் என்பது நம்ம எல்லாருக்கும் தெரியும். என்னென்ன நோய்களை ஹிப்னாட்டிச முறையில் தீர்க்க முடியும், ஹிப்னாட்டிசம் என்பது உண்மையில் என்ன, ஆழ் மனதிற்கு இந்த உலகில் அந்த மனிதர் வாழும்போது பல்வேறு தகவல்களை கடத்தி கொண்டே இருக்கிறோம். மனிதர்களாகிய நாம் நம்மையும் அறியாமல் பல்வேறு செய்திகளை, பல்வேறு தகவல்களை ஆழ்மனதில் அன்றாடம் குப்பை மாதிரி போட்டுக்கிட்டே இருக்கிறோம். எண்ணற்ற தகவல்கள் சேர்ந்து விடும்போது முறையாக அவை வெளியேற்றப்படுவது கிடையாது. எல்லாமே கருத்து தெரிந்த நாள் முதல் இந்த வயது வரை, இப்போது நாம் வாழக்கூடிய இந்த நாள் வரை நம்முடைய நடவடிக்கைகள், செயல்கள், பார்த்தது, எழுதியது, கேட்டது, ருசித்தது, ரசித்தது அனைத்துமே நமது ஆழ்மனதில் பதிவாயிருக்கு. இந்த ஆழ்மன பதிவுகளை சரியானதாக இருந்தால், தேவையானதாக இருந்தால், அவசியமானதாக இருந்தால் தொடர்ந்து நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி கொள்கிறோம். அதன் மூலம் பல நன்மைகளையும் பெறுகிறோம். ஆனால் அதே சமயம் தேவையற்ற குப்பைகள், தேவையற்ற மறக்க வேண்டிய நிகழ்வுகள், தேவையற்ற கசப்பான அனுபவங்கள், இதெல்லாம் அன்றாடம் வந்து நம்மை தொந்தரவு செய்யும் போது தூக்கமில்லாமல் பதற்றத்தில் தவிப்பவர்களாக மாறிப்போகிறோம். ஹிப்னாட்டிச சிகிச்சையில் நாங்கள் அளிக்கக்கூடிய மிக முக்கியமான கட்டளை சொற்கள் மூலமாக துயரர் கசப்பான, தேவையற்ற, வேண்டாத செய்திகளை அவரது ஆழ் மனதிலிருந்து அப்புறப்படுத்தி விடுகிறோம். அப்படி தேவையற்ற குப்பைகளை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தும் போது வீடு சுத்தமாக பார்ப்பதற்கு பளிச்சென்று இருப்பது போல மனமும் சுத்தமாகி பசி, தாகம், தூக்கம், சக மனிதனோடு உறவாடுதல், தேவையானவற்றை தேவையான நேரத்தில் நினைவுபடுத்திக் கொள்ளுதல் போன்ற வாழ்க்கையின் முன்னேற்ற படிக்கட்டில் அந்த மனிதன் செல்வதற்கு உரிய செய்திகளை எல்லாம் அவருக்கு ஊட்டி, கட்டளையிட்டு, ஃபீட் பண்ணி அவரை இயல்பான மகிழ்ச்சியான மனிதராக வாழ வைத்துவிட முடியும். தேவையற்ற நினைவு பகுதிகளை ஒருவர் மறக்க வேண்டும், தேவையானது அவருக்கு நினைவில் இருக்க வேண்டும். இதில் வேடிக்கையான இயற்கையின் விந்தைகளில் ஒன்று, தேவையானது தேவையற்றது என்பதெல்லாம் ஆழ்மனதிற்கு தெரியாது. அது எல்லாவற்றையும் பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளும். தேவையற்றதை ஒரு மூலையில் கிடத்துவதற்கு நாம் தான் நமது மனதை பயிற்றுவிக்க வேண்டும். கட்டளையின் மூலமாகவே எந்த ஒரு சிக்கலான நோயிலிருந்தும் அந்த மனிதரை விடுவிக்கச் செய்வது ஹிப்னாட்டிசம் என்று சொன்னால், மெஸ்மரிசம் என்பது சக்தி ஊட்டி அவரை அந்த புதிய புத்துணர்வான காந்த சக்தியின் மூலம் குணப்படுத்தும் கலையாக இருக்கிறது. இந்த இரண்டுமே இரண்டு விதத்தில் மனித குலத்திற்கு மாபெரும் பங்களிப்பை அளித்து வந்திருந்தாலும் இரண்டையும் ஒன்றோடு ஒன்று போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சமூகத்தில் நிலவத்தான் செய்கிறது. மெஸ்மரிசம் என்று சொன்னாலே உடனே ஹிப்னாட்டிசம் என்று சொல்வதும், ஹிப்னாட்டிசம் என்று சொன்னாலே உடனே மெஸ்மரிசம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த இரண்டு கலைகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்ததாக ஒத்ததாக காணப்பட்டாலும் உண்மையில் இரண்டும் வெவ்வேறு அரங்கிலானவை, வெவ்வேறு அறிவு சார்ந்த விஷயங்கள், வெவ்வேறு வகையில் கையாளப்பட வேண்டியவை. இந்த இரண்டையும் ஒரு நேரத்தில் கையாளும் மருத்துவர்களும் இருக்கிறார்கள். எப்போது மெஸ்மரிசம் செய்ய வேண்டும், எப்போது கட்டளையிட வேண்டும் என்பதை பிரித்து கையாளும் மருத்துவர்களும் இருக்கிறார்கள். பெரும்பாலும் ஹிப்னாட்டிச கலையை அதிகமாக பின்பற்றக்கூடிய மருத்துவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஒரு கலை என்று சொன்னால் சரியானதற்கும் பயன்படும், தவறானதற்கும் பயன்படும். ஒரு நாடகத்தில் ஒரு ஜாட்டியால் அடிப்பாங்க, சுரீர்னு சத்தம் மட்டும் வரும். அவர் அடித்து நடிக்க அடி வாங்குற மாதிரி துடிப்பாங்க. ஆனால் உண்மையில் அந்த அந்த ஜாட்டியே அப்படி செய்யப்பட்டிருக்கும். சுரீர்னு சத்தம் மட்டும் தான் படீர்னு வருமே தவிர ஆனால் அடி விழாது. அதை எப்படி அடிக்கணும்னு பயிற்சி கொடுப்பாங்க. சாட்டை ஒன்று தான். அந்த சாட்டையால் உண்மையிலேயே அடிக்கவும் முடியும், சாட்டையால் வேடிக்கையாக அடிக்கவும் முடியும். அதே சாட்டையை வைத்துக்கொண்டு தெருவில் உடம்பெல்லாம் ரத்தம் வர மாதிரி சாட்டையால் தனக்குத்தானே அடித்துக்கொண்டு பிச்சை கட்டு வரக்கூடியவர்களையும் பார்க்க முடியும். அவர் உண்மையிலேயே அவர் அடிச்சுக்கிட்டாரா, இல்லை உண்மையிலேயே அவரும் சத்தம் வர மாதிரி செஞ்சுக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக சிகப்பு சாயத்தை பூசிக்கிட்டாரா? அப்போ பிச்சை எடுக்கிறதுக்கும் அதை பயன்படுத்த முடியும், ஒரு அற்புதமான நாடகக்கலைக்கும் பயன்படுத்த முடியும். அப்படித்தான் எல்லா மருத்துவ முறைகளும் சரியானதற்கும் அதனுடைய பாசிட்டிவ் ரோலை பயன்படுத்த முடியும். அதே நேரத்தில் தவறான நபர்களிடம் அது சிக்கும்போது தவறான முறையிலும் அது ஒரு மேஜிக் கலை போல இந்த ஹிப்னாட்டிசம் என்ற ஒரு அற்புதமான மருத்துவ கலையை ஒரு தந்திரத்திற்கான கலையாக மாற்றி மேஜிக் கலையாகவும் அதை வைத்துக்கொண்டு சிலர் மக்களிடம் பணம் சம்பாதிப்பதையும் பார்க்க முடியும். ஆனால் அது ஒரு மருத்துவ கலை. அந்த மனிதன் எண்ணற்ற குழப்பங்களில், ஆழ்மன அல்லாடல்களில், வெளியில் யாரிடமும் சொல்ல முடியாத வேதனையில் தவிக்கும் போது, தூக்கமின்றி பல நாட்களாக பல மாதங்களாக அவதியுறும் போது அந்த மனிதனின் கடந்த கால கசப்பான நிகழ்வை வெளியே கொண்டு வந்து அவனை அந்த தேவையற்ற கசப்பான அந்த அனுபவத்திலிருந்து விடுவித்து முழு மனிதனாக மாற்றக்கூடிய ஒரு மகத்தான கலைதான் ஹிப்னாட்டிசம் மருத்துவக்கலை. ஹிப்னாட்டிசம் செய்யும்போது ஹிப்னாட்டிசம் மாத்திரமே செய்ய வேண்டும். மெஸ்மரிசம் செய்யும்போது மெஸ்மரிசம் மாத்திரம் செய்து கொள்ளலாம். இரண்டும் வெவ்வேறு கலை. இரண்டையும் ஒன்றோடு ஒன்று குழப்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏதேனும் ஒன்றை செய்யும்போது அந்த உயிர்ப்பு சக்தி சீராக தூண்டிவிடப்பட்டு அந்த மனிதனின் அந்த மகத்தான வாழ்நாள் மகிழ்ச்சியான வாழ்நாளாக அமையும். அந்த வகையில் ஹிப்னாட்டிச சிகிச்சை தேவைப்படுபவர்கள் திரையில் காணும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டுவிட்டு நேரம் உறுதி செய்துவிட்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ஹிப்னாட்டிசத்தில் தீர்க்க முடியாத மனப்பிரச்சனைகள் எதுவுமே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எதையும் தீர்க்க முடியும். அதே நேரத்தில் அதற்கே ஒரு லிமிட்டேஷன்ஸ் உண்டு. அதையெல்லாம் உங்களுக்கு நேரில் தெளிவுபடுத்தி அந்த துயரரின் ஒத்துழைப்போடு கண்டிப்பாக ஹிப்னாட்டிச சிகிச்சையை எடுத்துக்கொள்ளும் போது நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான வாழ்வை, ஒரு மகத்தான வாழ்வை மனித குலத்திற்கு ஆற்ற முடியும். தொடர்ந்து இது சார்ந்த பல்வேறு நுணுக்கங்களை பரிமாறிக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.